ஹாய் ஹலோ வணக்கம். Ayyanar Thunai நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம சோழன் பாண்டியன் ரெண்டு பேருமே சேர்ந்து நம்ம சேரன் அடித்ததுக்காக நம்ம கார்த்திகா வீட்டுக்கு போயிட்டு அவங்க அப்பாவை சரியான அடி அடிச்சுட்டு வந்துடுறாங்க. அந்த கோவத்தில் கார்த்திகா அவங்க அப்பா வந்து அன்னைக்கே கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாரு. கார்த்திகா வந்து எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க அவங்க அப்பா கிட்ட, எனக்கு சேரன் மாமா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க எதுவுமே புரிஞ்சுக்க மாட்றாங்க. அந்த கேடுகட்ட குடும்பத்தில் நீ போய் வாழ போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம கார்த்திகா ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு கார்த்திகாவோட அம்மா இருந்துட்டு ரொம்பவே கோவமா, என்னடி வார்த்தை பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா ஒரு அடி அடிச்சுட்டு, நீ இந்த புடவை கட்டிட்டு வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சோழன் இருந்துட்டு, எதுக்காக நீங்கள் அடி வாங்குனீங்க, நீங்கள் எந்த தப்பும் பண்ணலையே, எதுக்காக அடி வாங்கிட்டு நிற்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், எதுக்காகடா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் கேட்கவும், அண்ணா இப்படியெல்லாம் இருக்காதீங்க அண்ணா, இப்படி இருக்கிறதுனால தான் நம்மளை காலில் போட்டு மிதிக்கிறாங்க அவங்க, நீங்கள் இப்படி இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் சொல்லவும், நம்ம நடேசன் இருந்துட்டு, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையாடா, அவங்க அவன் அடிக்கிறான்னா நீ வாங்கிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், நம்ம சேரன் இருந்துட்டு தலையை கீழே போட்டுக்கிறாங்க. நம்ம நிலா இருந்துட்டு சேரன் கிட்ட, என்னென்ன எதுக்காக நீங்கள் அடி வாங்கணும், கார்த்திகா தான் வந்தாங்க, அவங்க தான் உங்களை கட்டி பிடிச்சாங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க, உங்களை மேலே எந்த தப்பும் இல்லையே, நீங்கள் எதுக்காக அடி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா கேட்கவும், அந்த நேரம் பார்த்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஆள் வராங்க. நம்ம கார்த்திகாவோட அப்பா அம்மா மாமா மூணு பேருமே நம்ம சேரன் சோழன் பாண்டியன் இவங்க எல்லாரும் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டோடனே அவங்கள போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிடுறாங்க. ஒரு பக்கம் கார்த்திகா அவங்க அப்பா அம்மா எல்லாருமே சேர்ந்துன்னு நம்ம கார்த்திகாவுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நிலா இருந்துட்டு நம்ம சோழன் சேரன் பாண்டியன் பல்லவன் இவங்க நாலு பேரையும் எப்படியோ அவங்க வெளியே கொண்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கார்த்திகாவுக்கு கல்யாணம் நடந்துருது. இந்த கல்யாணத்தில் வந்து நம்ம கார்த்திகாவுக்கு விருப்பமே இல்லை. இந்த கல்யாணத்தை நம்ம ஏன் பண்ணிக்கணும், ஓடி போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிக்கிறதுக்குள்ள அந்த கல்யாணமே முடிஞ்சிருது. நம்ம சோழனுக்கு இந்த விஷயம் தெரியவும் நம்ம சோழன் இருந்துட்டு நம்ம சேரன் கிட்ட சொல்கிறாங்க. சேரன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. இவ்வளோ நாளாக என்ன லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்தாலே எனக்கும் ஓ எங்கேயோ ஒரு சின்னதாக ஒரு ஆசை இருந்துச்சு, நம்ம கல்யாணம் பண்ணிக்க மாட்டோங்களான்னு, ஆனால் இப்போ அதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. நம்ம கார்த்திகா வந்து இந்த லைஃப்பை ஏற்றுப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். உங்கள் சீரியலோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.